திராவிட கட்சிகள் தனது ஆட்சி காலத்தில் குப்பைகளையும் கழிவு நீரையும் முறையாக வெளியேற்ற உரிய கட்டமைப்பை ஏற்படுத்தாமல் தமிழ்நாடு முழுவதும் மாநகரங்கள் முதல் பேரூராட்சிகள் வரை திறந்த வெளி குப்பை கூளங்களாக மாற்றி சீரழித்துள்ளது. குறிப்பாக ஆடை நகரமாக அறியப்பட்ட திருப்பூர் நகரம் இன்று அலங்கோல நகரமாகியுள்ளது. மக்களுக்கு பயன்படும் பேருந்து நிலையம் ஊருக்கு வெளியே பல கிலோமீட்டர் தொலைவுக்கு வெளியே அமைக்கப்படுகிறது. ஆனால் குப்பை சுத்திகரிக்கும் ஆலைகளோ நகரின் மையப்பகுதியில் மக்கள் குடியிருப்புகளுக்கு அருகில் அமைக்கப்படுகிறது. இக்கொடுமைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் நாம் தமிழர் கட்சி மலரும் போது மக்களை பாதிக்காது, சுற்றுச்சூழலை சீர்கெடுக்காது திட திரவ கழிவு மேலாண்மை திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்று இப்பொதுக்குழு வாயிலாக நாம் தமிழர் கட்சி உறுதியளிக்கிறது.